அடியா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலையே.
சரிங்க.
அது எவையும் குளம் தேடி எல்லா நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா.
சரிங்க.
அதே மாதிரி என் நம்பி வரை மலை போல் நம்பி வரும். மலை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன்.
சரிங்க.
கடு கலவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் அது ஏடு வலிக்காதப்பா.
சரிங்க.
என்னடா ஐயா ஒட்டி மகனே, இந்த ஆங்கார கருப்பட அண்டி வந்து நின்று என்ன கன்னடா போயாகணுமா? அது போக ஏகப்பட்ட குழப்பத்துல வந்து நிக்கிறேன். இல்லையா, நம்பி மோசம் போயிட்டேன்னு சொன்னது புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். என்னை நம்பி வந்து நிக்கிற திருவிழா வரைக்கும் முயற்சி பண்ணாத, அதுக்கப்புறம் முயற்சி பண்ணுன்னு முதலே உத்தரவு கொடுத்துட்டேன். மறுபடியும் வந்து என்னை கேட்ட எப்படி மாற்றி சொல்வேன்னு பாக்குறியா? திருவிழா முடிச்சு அதுக்கு உண்டான முயற்சி பண்ணி கை கொட்டி கொடுத்துறனப்பா. அதுக்கு முன்னாடி முயற்சி பண்ண தோல்வி ஆயிடும். புரிஞ்சுதா? பொறுத்தது பொறுத்த இன்னொரு ஒரு மாசம் பொறு மீட்டு போடலாமாயா. அதே மாதிரி அத்தனையும் மனசுக்குள்ள என்னமோ நினைச்சிட்டு நிக்கிறீங்களா, அத்தனைக்கு விட தர்றேன். சொல்றது புரியுதா புரியுதா? விட்ட பணம் அத்தனையுமே மீட்டு கொடுத்துறனாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். தொழிலுக்குமே கூட வந்து நிக்கிற திருவிழா முடிஞ்ச கையோட போடு முடிச்சு கொடுத்துறேன். புரிஞ்சுதா புரியலையா? போ வரம்போ. அடியா தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருக்கி நிக்க என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா. இந்த வட்டி அத்தனைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டியல வந்து இன்னைக்கு தத்தளிச்சிட்டு நிக்கிறப்பா. இன்னைக்கு தத்தளிச்சதுக்கு இன்னைக்கு தடை போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முதலி வாங்கி போகுது. இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. நான் சொன்ன வார கொடுக்கல மாட்டு கொடுத்துறேன். அம்மாவாசை முடிக்க முடிச்சு கொடுத்துறேன்.
இந்த அடியார் தொழிலுக்கு வச்சுக்கோ. போ வரம்போ. தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு பெத்த கண்ணு இன்னைக்கு பங்கப்பட்டுட்டு நிக்குது, நீயும் பங்கப்பட்டுட்டு நிக்கிற. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? கை கடங்காது போயிட்டு இருக்குதா?
ஆமா சாமி.
மீட்டு தரனாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம், மீட்டு தர்ற. 3 அமாவாசை பட்டியல் வந்து நிக்கணும். 3 அமாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்தனாயா? பல விதத்துல குழப்பத்துல வந்து நிக்கிற உண்டா இல்லையா? விங்கணிச்சு சொல்ல மாட்டேன், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். பெத்த கண்ணும் சரி கட்டிட கண்ணும் சரி கொண்டு வந்து ஒப்படைக்கிறனாயா? உனக்கும் அப்படித்தான் மொண்டி கட்டை நீக்கி விட்டுற. வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முத்து முகம் காமிச்சு முடிச்சு கொடுத்தாரு.
சரி.
புரிஞ்சுதா? அடியா ஒன்னும் பயப்படாத, ஆங்கார கருப்ப நான் இருக்கிறேன், கொஞ்சம் பொறுமை காத்துவா. அதே இடத்துல எந்த விதத்துல வில்லங்கம்லாம் முடிச்சு கொடுத்தார்.
சரிங்க.
போகிறோம். தாயே நான் இருக்கிற தகரி மண்ணில் பட்டி அத்தனையும் மொண்டிக்கட்டில் போட்டாங்க ஐயா. இன்னைக்கு மொண்டிக்கட்டை இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் கட்டை உடைக்கிற, கவலைப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு கோட்டையில் உன்னை ஆனாமலம் தலையமா தலையை வச்சு பேர் வாங்கி கொடுத்தனாயா. தங்கத்துக்கும் சரி உனக்கும் சரி இடக்கூடு இல்லாம பேர் வாங்கி கொடுத்தேன். புடிச்சுக்கோ. இது
இருமா, அம்மா வாங்கிக்கோ.
போ வரம்போ. தாயே பொட்டி மகள ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டு பாயுதுன்னு சொல்றது புரிஞ்சுதா? இது எல்லாம் மீட்டு கொடுத்து கைப்பற்ற வேண்டியது கைப்பத்தி பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையில இருந்து இந்த நிமிஷம் கூட வந்து நிப்பனாயா? வர்ற வார கெடுக்குள்ள மாற்றம் கொடுத்துறேன். அம்மாவாசை கெடுக்குள்ள முடிச்சு கொடுக்கற எதிரியே கூட வந்து நிப்ப முடிச்சு போடுறேன். இந்தா போ வரேன். தாயே சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிக்கோ. அங்கார கருப்ப நான் இருக்கிறனாயா அத்தனை அங்கலாப்புக்கு விட தரணும். தாயே பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்கிறாயா? போன இடத்துல சொன்னது அத்தனை மனசுல வாங்கியா? நாங்கார கருப்பன் கோட்டையில வந்து நிக்க அழுது புலம்பி ஆறா பெருக்கி நிக்கிறாயா? இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நாள் இல்லம் வந்து சேரனாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு கூட வந்து நின்று உன்ற கோரிக்கை முடிச்சு தரனாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். பாதை மாறுது, பாதை நேர் பண்ணி போடலாம். அடியா வாழ்த்து கருப்பனை நம்பி வந்து இன்னைக்கு விட கேட்டுட்டு நிக்குது இந்த இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்குது. இன்னையில இருந்து இந்த நிமிஷம் இருந்து மொண்டி கட்டை உடைச்சிருவனப்பா. நாளுக்கு நாள் நிமிஷத்துக்கு நிமிஷம் உன்ற பட்டி பேர் வாங்கி கொடுத்து உன்ற காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன். இது சத்தியமா.
அடியா சங்ககிரி, ஆனா ஒட்டிமாக இன்னைக்கு சொத்து பிரச்சனை, சுக பிரச்சனை. இன்னைக்கு அந்த சொத்து பிரச்சனையில சிக்கல் வந்து நிக்குது. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது சொல்லி வந்து என்கிட்ட புலம்பி நின்று வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அவன் செய்யறது நியாயம் தானே?
நியாயம்தான்ப்பா. தடை போன தடத்தே கொடுக்க வேண்டியதுதான். அதுக்கு அன்றைக்கி எல்லாம் கல்லெல்லாம் நிறைய பேர் கல் கொடுத்துட்டாங்க.
நீ முறையா
முறை பிரகாரம் தான் பண்ணுங்க. கல் போட்டான். அவர் கேஸ் போட்டவன் படி தான் நின்றுருக்குது.
அது சரி, நான் சொல்றத புரிஞ்சுக்கோ.
சரிப்பா, சொல்லுங்க.
இது நடந்துட்டு இருந்த தடத்தை அவன் தடம்னு சொல்லி அவன் அடைச்சிட்டான். உண்டா இல்லையா?
அடைச்சிட்டாங்க. ஆமாங்க,
அதுல வந்து எனக்கு விங்குனுச்சு விட போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க,
புரிஞ்சுதா? அவன் தடத்தை அவன் அடைச்சு போட்டு அதுக்கு உண்டான நியாயத்தை பேசு, கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்தாரு.
ஆமாங்க. சரி, சரி,
புரிஞ்சுதா? கோர்ட்டு கச்சேரி வில்லங்கமெல்லாம் வேண்டாமப்பா, தந்தாள் மூலமா நியாயத்துல பேசி முடிச்சு கொடுத்தாரு.
சரிப்பா, சரிங்கப்பா.
2 வாரம் 3 அமாவாசை வந்து நிற்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் வரும்.
சரி, ரைட்டா. சரி, சரி,
மோர சேர்த்து மறந்துடி பாயிட்டு போ. என்ன போட்டு காரா சூரியா நிக்க வேண்டாம்.
சரி, சரி, சரி.
உண்டான முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? போ.
பா அப்பா.
அடியா பெத்த கண்ணு பங்கப்பட்டு நிக்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாப்பா, ஆமாப்பா.
கட்டமைக்கு வரக்கூடாது, கருதி பிடிச்சி வரணும்.
இல்லை. சரிப்பா,
இத்தனை இடம் போயிட்டு அப்பங்கிட்ட காரியம் நடந்து போயிரு.
சரிப்பா,
அதெல்லாம் போய் உனக்குன்னு இல்லை, இங்க இருக்கிற அத்தனை பேத்துக்குமே சொல்றேன்.
சரிப்பா, சரிப்பா.
என்னை கருதி பிடிச்சி அப்பன் காப்பாத்திரோன்னு உன்ற ஏட்டுக்கு எத்தனை ஏட்டுக்கு கூட வந்திருக்கிற.
ஆமாப்பா.
இந்த ஏடை மட்டும் ஏன் தள்ளி நிக்கிறேன்? குடிக்கணும், குடி சரியில்லை, புரிஞ்சுதா?
சரிப்பா, சரிப்பா, சரிப்பா,
குடிக்கல அப்படின்னா விண்ணம்பட்டு போயிருமாயா.
சரிப்பா, சரிப்பா, சரிப்பா,
இப்பவே சொல்ற இத்தனை பேத்துக்கு முன்னாடி, புரிஞ்சுதா? நான் இருக்கிற தகுதி மண்ணில் உண்டான முயற்சி பண்ணு, முயற்சி பண்ணாயா.
சரிப்பா, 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 சரி, சரி.
போ, கூடவே வந்து நிக்கிற, முடிச்சு கொடுத்த தொழிலுக்கு வச்சுக்கோ. என்னடா துபாய்க்கார, என்னடா துபாய்க்காரனுக்கு தான் எல்லா காரியம் நடத்திட்டுனா
அப்பா. அப்பா. ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா,
வாரிசு கொடுத்தாச்சா இல்லையா?
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
பைக்கு நீ அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
அப்பா, ஆமாங்கப்பா.
உங்களோட காசு புடுங்குற வேலை எப்படி?
சரிங்கப்பா. காசு.
ஆமா, அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இப்ப தங்க விக்கிற மாட்டம் அலங்கரிச்சிருக்குதா இல்லையா?
ஆமாங்கப்பா.
லட்சுமி கொடுத்துருக்கேன்டா.
ஆமாங்கப்பா.
என் அடிய முதல்ல சொன்னானா,
ஆமாங்கப்பா.
கரு உற்பத்தி ஆயாச்சு சொன்ன
அப்பா, ஆமாங்கப்பா.
பொண்ணாதான் பிறப்பா அப்படின்னு சொன்னானா?
ஆமாங்கப்பா. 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 பொண்ணு தான் பிறக்கும் சொன்னாரு.
பெண்ணு பிறந்திருக்குது.
பொண்ணு தாங்கப்பா.
ஒன்னும் பயப்பட வேண்டாம்டா, கருப்பு நான் இருக்கிறேன்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஆலாமரந்தாலே மாதிரி தலையி எந்த விதத்திலும் குறப்பாடு வந்து சேராது.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
சந்தோஷம் சந்தோஷமா.
சந்தோஷங்கப்பா.
அதே மாதிரி இன்னும் அள்ளி படி இழப்ப, ஒன்னும் கலங்க வேண்டாம்.
சரிங்கப்பா. சரிங்க.
அதெல்லாம் எந்த குறையும் வராதுப்பா.
சரிங்கப்பா.
தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதாயா.
ஆமாப்பா. ஆமாப்பா.
இன்னைக்கு பட்டி அத்தனைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டியல் வந்து கையேந்திட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்க.
ஆறாம் மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டாங்க ஆயா.
ஆமாம்.
இந்த மொண்டிக்கட்டை நீக்கிவிட்டு இந்த சிக்கலுக்கெல்லாம் விட கொடுத்து என்னை வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
ஆமாங்க.
இந்த பாலத்துக்கு நான் இருக்கிற தகுதிமா இல்லையே.
ஆலாமரம் தலைவர் மாதிரி தலையை வச்சு வேடிக்கை காமிக்கணும். இந்த அம்மாவாசைக்குள்ளதே ஒரு மாற்றம். புரிஞ்சுதா புரியுதா?
சரி, புரியுதுங்கப்பா.
என்ன திருநாள் முடிஞ்ச கையோட ஆடி பூ பறிச்சு நீ சோறு செலவு பார்க்க முடிச்சோம்.
சரிங்கப்பா.
இந்த போ தொழில் செய்யற இடத்துல கொண்டு போய்
சரிங்க.
ஐயா இந்த ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று இன்னைக்கு உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்க. போன நேரத்துல சொல்றது அத்தனை மனசுல வாங்கிட்டீங்களா?
ஆமாங்க சாமி.
நான் இருக்கிற தகுதி மாநிலம் இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை செலுத்தி வாங்கிட்டு போகுது.
சரிங்க சாமி.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து ஒரு டேட்டு கூட வந்து நின்று படிப்படியா மீட்டு கொடுத்தனாயா.
சரிங்க சாமி.
இது சத்திய வாக்கு, அங்கலாப்படாதுப்பா.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
America San Francisco. அடியா கருப்ப நான் இருக்கிற தகுதி மாநில முயற்சி மட்டும் பண்ணு, மூடி வேண்டாம். புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். திருநாளுக்குள்ளார அதிசயத்தை காமிக்கிறேன். புரிஞ்சுதா புரியலையா? திருநாளுக்குள்ளார அதிசயத்தை காமிக்கிறேன். போ
மாலை வாங்கி போட்டு
அடியா. போன சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? இந்த ஆங்கார கருப்பு இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிற்பேன். புரிஞ்சுதா? நட்டைக்கு நட பாட்டிக்கு படி மீட்டு நீ தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு இதே பட்டியல் தாளாட்டி குறை நீ கொடுத்த புடிச்சுக்கோ. போ வரணும். ஐயா தாயி அங்கார கருப்பன் அண்டி வந்து தான் நின்றுட்டு இருக்கிற. அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாமாயா. மறுபடி ஏவித்தா விடுறாங்க. அதெல்லாம் நான் இருக்கிற போது எந்த விதத்திலையும் குறை வந்து சேராதாயா. வலி கொடுத்ததோட ஓட்டுமா வலி தூக்கநாயா. புரிஞ்சுதா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். முடிவு கட்டியாச்சு. நீ போய் உன்ற பொழப்பாரு. ஒண்ணு தேய்ச்சி தனி மாத்திராயா. போகணும் தகுந்தேடு. ஐயா தாயே இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை பாயிண்ட் போதாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நின்னு உன்ற குறைக்கு கூட வந்து நிக்கிறனாயா. நடக்கு நட படிக்கு படி மாற்றம் கொடுத்து இதே ஹோட்டல் உன்னை ஆனாமரம் தலைமா தலை வச்சு அத்தனை முடிச்சு கொடுத்தன்னப்பா. புரியுது? போக்குவரத்துல வச்சுக்கோ. இந்தா தாயி போ, மற்றதுக்கெல்லாம் கூட வந்து நிக்கிற. புரிஞ்சுதா புரியுதா? பேச மாட்டேங்கிறாளா? எடுத்த பக்கமே வச்சிருக்கேன். ஐயா முழு மனசோட நம்பி வந்து நில்லு. 1க்கு 9 பெருக்கி கொடுக்கறனாயா. அதே மாதிரி கண்ணுக்கு அத்தனை தடுமாறி நிக்குதாயா இல்லையா? தடுமாறின கண்ணுகளை என்ன திருநாளுக்குள்ளார நான் எப்படி திருவிழா கோலம் பண்றேனோ அதே மாதிரி உன்ற வட்டி திருவிழா கோலம் பண்ணி காமிக்கிறனாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம், துணிஞ்சு போக கூட உடச்சு பேசுதா தாயி. உன்ற குடும்பம் விண்ணம் பண்ற சூழ்நிலை நிக்குதாயா. புரிஞ்சுதா தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பறி நிக்க பட்டி வந்து நிக்குதாயா. இன்னைக்கு இல்லம் தடுமாறி உள்ளம் தடுமாறி இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு சேதாரமாயி இன்னைக்கு ஒரு பொண்ணானால தொந்தரவுன்னு சொன்னேன். புரிஞ்சுதா புரியலையா? அந்த பொண்ணானால தான் இந்த தொந்தரவு. புரிஞ்சுதா? இந்த குடும்பத்துக்குள்ள ஒண்ணு சேர மாட்டேங்கிறாங்க. உன்னை பட்டி விட்டு வெட்டி ஓடி போவோம் ஓட வைக்கணும்னு சொல்லி திட்டம் போட்டு காரியம் நடந்துட்டு இருக்குதாயா. அது போக உனக்கு உடம்புலையும் கொஞ்சம் தொந்தரவு. இது எல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற. ஒண்ணு கலக்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறதலி வாங்குது.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு கூட வந்து நிக்கிறனாயா, பொன்னாலே நல்லது பண்ணி கொடுத்துட்றேன், தொழிலை அமைச்சு கொடுத்துட்றேன், அடியானுக்கும் முடிவு கட்டும். போ, இதாத தொழிலுக்கு வச்சுக்கோ, போ பரம்பு.
பேசுகிற வாய்ப்பு.
அடியா, ஆனா இன்னைக்கு அத்தனை சூரியாடிட்டு கிடக்குது.
சாமி. சரி சாமி.
வயலர் சொல்ற திருத்திரு நிக்கிறியா, இதுல வேற வட்டி தொழில் செய்யலாம்னு சொல்றியா? இப்படி போய் திருத்திரு நின்னு எப்படா வசூலாகு?
சரி சாமி. அப்புறம் சரி சார்.
வட்டி தொழிலே ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு என் மனசுல உதிச்சிட்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
சரி. ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாங்க
இப்படி பதில் பேசாம போய் திருத்தரு நின்னீங்கன்னா எப்பறம் வசூல் கொடுப்பாங்க சொல்லு?
சாமி. ஆமாம் சாமி. சாமி சொல்லுங்க.
நடக்கும்.
சரி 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 சார்.
கொஞ்சமா போட்டு படிப்படியா வச்சு பண்ணிக்கலாம். புரிஞ்சுதா?
சரி சரி சரி
நீ ஒண்ணும் பயப்பட வேண்டாம், நான் கூட வந்து நிக்கிறேன். அள்ளிப்படியை வந்து அம்பாரம் போட்டு கொடுக்குற முயற்சி பண்ணு.
சரி.
அடியா தாயே, ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை செலுத்தி வாங்குது.
ஆமாம் சாமி.
உன்ற காரியத்துக்கு கூட வந்துடுறேன், தொழில் முறைக்கு கூட வந்துடுறேன்.
ஆமாம்.
இன்னைக்கு இல்ல மழை படுகளை ஜாஞ்சி நிக்குது. இன்னைக்கு வெடிக்கு வெடியா அந்த நேரம் கட்டை உடைச்சிருவனாயா. ஆலாமரம் தலைமா தலை வச்சு உன்னோட பட்டிக்கு அள்ளிப்படியா வந்து அம்பாரம் போட்டு கொடுத்தாரு. இந்தா தொழிலுக்கு வச்சுக்கோ. இந்தா ஐயா வச்சுக்க, நான் அனுக்கிறேன். விழுப்புரம் அடியா தாயே, ஒரு இடம் ஒண்ணு விற்கோனே, அந்த இடத்த வந்து வித்து காசு பண்ணி சில மாற்றம் பண்ணோனே அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு நிக்குது. வேலை வர்ற மாதிரி வருது, நின்னு போயிடுது. அதே மாதிரி வராத பணம் ஒண்ணு இருக்குது, அதையும் வர வச்சு என்ற பட்டியல் இன்னைக்கு ஏகப்பட்ட சிக்கல். அந்த சிக்கலுக்கெல்லாம் விட கொடுத்து நிம்மதியா இருக்க வெயின் வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? சூது போட்டாங்கப்பா, ஒண்ணு பயப்பட வேண்டாம், விட கொடுத்தலாம் இரு. ஒண்ணு கலங்காட 2 வாரம் 3 அமாவாசை வந்து நில்லாயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் விற்க வேண்டிய இடத்துடைய மண் ஒரு துளி எடுத்து மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கி போதாயி. நீ 22 லட்சம் சொல்ற, கேட்கறோம் 15 16 கேட்கறேன் உண்டா இல்லையா?
சரிங்க. ஆமாங்கப்பா.
18னா தள்ளி இல்லாமா?
ஆ, தள்ளிடலாம்.
தள்ளி இல்லாமா?
சரி.
ஒண்ணு கலங்க வேண்டாம், முதல் நீ பொழைக்கிற வழி பாரு, புரிஞ்சுதா?
சரி. சரி. ஆமாம்.
நான் கூட வந்து நிக்கிறனாயா, பயப்பட வேண்டாம்.
சரி.
புடிச்சுக்கோ, இந்த தொழிலுக்கு வச்சுக்கோ, இல்லத்துல உடனே வை, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
சரி.
பெத்த கண்ணு
சரி.
அப்பா விழுப்புரம் போய்.
ஏமாந்த போல பொழைச்சிருவே, வட்டி விண்ணம்பட்டு போயிரு, கொஞ்சம் கோபத்தை குறை, சிக்கல் வருது அப்படின்னு உங்கள்ட்ட சொன்னா இல்லையா?
ஆமாங்கப்பா.
8 மாசத்துக்கு முன்னாடி உங்கள்ட்ட சொன்னா இல்லையா? அப்ப என்னை வந்து கையேந்திட்டு இருந்தியா இல்லையா? இன்னைக்கு விண்ணம்பட்டு போச்சா? கைவிட்டு போயிடுதா? அகால மரணம் ஆயிடுதா? கருப்பன் சொன்னா ஆறா கேக்குறாங்க. இனி கூப்பிட்டா வருமா?
கேப்பார் பேச்ச கேட்டுக்கிட்டு எல்லாம் குடும்பத்துக்குள்ள ஒண்ணு பொண்ணு சங்கட்ட சச்சரவு சிக்கல் ஏதாயி இதுல வந்து எங்கிட்ட விட கேட்டுட்டு நிக்கிற. மந்திரத்துல கொண்டு போட்டாங்களா இல்ல ஆயுசு வந்து செத்துதா? மன உளைச்சல்ல அவனுக்கு இருதய அடப்பு வந்து செத்து போயிட்டானாயா. இதுல மந்திரமாயில ஒருத்த மேல அநியாயமா பழி போட வேண்டாம், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சரி, இப்ப நமக்கு சேர வேண்டியதை எனக்கு சேர்த்தி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இது நியாயம்தான். ஆனா நான் சொன்னதை கேட்டிருந்தா இன்னைக்கு இவ்வளவு வில்லங்கம் வந்திருக்குமா? தேவையில்லாத சந்தேகம், தேவையில்லாத சிக்கல், இப்படி எல்லாம் பண்ணி மன உளைச்சல் பண்ணி ஒன்னாளுக்கு நிக்க இல்லையாயா? இங்க நிக்கிற 3 பேர் மரபொருளா சொல்றேன், நிக்கிற 3 பேரு உழைக்க தெரியாத பொழச்சிட்டு இருக்கிறாங்க. கருப்பரும் நானும் பல தடவை அடையாளம் போட்டு போட்டு பாக்குறேன். நேர் வழியில போகணுமாயா? புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். சரி, நீ போனது வரவா போகுது, கலங்க வேண்டாம், மீட்டு தந்துறனாயா. நீயும் அப்படித்தான் 2 வாரம் 3 அமாவாசை வந்து இல்லை, அதுக்குள்ளாரையும் முடிச்சு கொடுத்தாரு. ஒண்ணு பயப்பட வேண்டாம். மரபொருளா சொன்னது புரிஞ்சுதா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறதறி பாயிட்டு போ. அதே மாதிரி அந்த சொத்துலையும் சரி எந்த விதத்துலையும் வெள்ளங்கம்லாம் முடிச்சு கொடுத்தாரு. போ. அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே இல்லையா?
ஆமாம்ப்பா, ஆமாம்ப்பா,
நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறப்பா.
ஆமாப்பா,
உன்ற இல்ல மத்தனை இன்னைக்கு இருளு மங்கி செல்வாக்கு மங்கி எல்லாம் முடங்கி நீ கைவிட்டு போயிடுது. இன்னைக்கு கைவிட்டு போனது நீ கைக்கு மொத்தத்தை சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது, சமாளிக்க முடியல இல்லையா?
ஆமாம்ப்பா, ஆமாம்ப்பா, ஆமாம்ப்பா,
இதையெல்லாம் மீட்டு கொடுத்து அதை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம்ப்பா.
மரபொருளா சொல்றது புரியுதா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. நான் இருக்கிற தகுதி மண்ணில் என்னை நம்பி வந்துட்டீங்களா? மோன முடியாத மீட் பண்ணலாம்.
சரியப்பா,
மீட்டு சாதிச்சு இதே பட்டியல் உன்னை தலைநிமர வைக்க வேண்டியது எம்புரு.
சரியப்பா.
புரிஞ்சுதா?
உள்ள 3 எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகிட்டாருப்பா. இந்த எக்ஸாம் எழுதி 2 எக்ஸாம் எழுதணும், பாஸ் பண்ணணும், இன்டர்வியூ பாஸ் பண்ணணும், நீ வேலை வாங்கி கொடுக்கணும்.
மத்தது இந்த ஒண்ணுதானா?
இன்னும் 2 இருக்குதாப்பா.
சொல்றத புரிஞ்சுக்காம நீ பாட்டு கதை பேசிட்டு இருக்கிறியாடா.
சாமி சொல்லுது இல்லப்பா.
சரிப்பா, சொல்லுப்பா.
ஏன்னா நான் சொன்னது நெசமா பொய்யா?
நெசந்தான்ப்பா,
அப்புறம் எடுத்து ஏடு எடுக்கிறதுக்குள்ள சோசியாங்கிட்டு பேசுற மாதிரி பேசுறானே இவனை.
அப்படித்தான்ப்பா. சரி
அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து இத்தனை பேத்துக்கு ஏடு கேட்டியா இல்லையா?
வாம்பா,
நீ சொல்லி நான் எடுத்து உனக்கு விட கொடுக்கறதுக்கு நான் எதுக்கு என்ற அடியா மேல இறங்கி இந்த அருவாமனை மேல நின்று பேசுறேன் என்ற சக்தி வல்லாமே நீ தெரிஞ்சுக்க வேண்டாமா?
சொல்லுப்பா. சொல்லுப்பா.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற தகிரிமான இல்லை, வில்லங்கம் இல்லாத முடிச்சு தரனாயா. நீ நினைச்ச மாதிரியே அரண்மனையில் உட்கார வச்சிடலாம்.
சரி சரிப்பா,
புரிஞ்சுதா? 3 அமாவாசை என் பட்டியல் வந்து நிற்கும்.
வரேன்ப்பா.
வர்ற அமாவாசைக்கு பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் மஞ்சத்தூள் இவ்வளவு மஞ்சள் துணி கட்டி என் பட்டியல கொண்டு முரசெழுத்து முறதளிப்பு வாங்கிட்டு போ.
சரி சரி
முரசெழுத்துன கையோட படிப்படியா கூட வந்து முடிச்சு கொடுத்தனாயா அத்தனைக்குமே. போ வரமா, போ வரமா. தாயே ஏமாந்த குழப்பழச்சிட்டியா? உனக்கும் அப்படித்தான் சொல்லிட்டு இருக்கிற. ஏனா தானானே நினைச்சிட்டு நிக்கிற. உஷாரா போல, புரிஞ்சுதா? ஒட்டி மகள இன்னைக்கு மங்களியத்துக்கு இடம் கூட வந்துடுதா?
பேசுப்பா.
வந்துடுதான்னு கேட்கறேன்.
உஷாரா போலையாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம், நான் கூட நிக்கிறேன், காப்பாத்தி கொடுத்தேன். புரிஞ்சுதா? இன்னைக்கு கத்தி வச்சுட்டாங்க, இன்னைக்கு சேதாரம் ஆயிடுது. இதை நல்லது பண்ணி என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? தாயே, நாங்க கருப்பை என்னைக்குமே மறைச்சு பேச மாட்டேனாயா. அதே மாதிரி சத்திய ஏட்டுக்கு தான் கூட வருவேன். புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். அதுக்காக நீ தப்பு பண்றேன்னு நான் சொல்ல வரல. என்ன ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. மங்களித்த பாரு, நான் கூட வந்து நிக்கிறனாயா. அது போக குறையொன்னு நிக்குது. தாயே, தங்கத்துக்கு வாரிசு வேணும். உண்டா இல்லையா? கொடுத்துடலாம். புரிஞ்சுதா? ரெண்டே வந்து உடா புடிய என் பட்டியல வந்து வர்ற வாரம் நிக்க கூட்டிட்டு வா. கூட்டிட்டு வந்து என் பட்டியல வந்து முறை செலுத்தி முறை தள்ளி பாயிண்ட் போச்சு சொல்லுதாயி. திருவிழாவுக்குள்ள விஷயத்தை காமிக்கணும். புரிஞ்சுதா புரியலையா? இந்த மங்களிக்காரனுக்கு உன்னை அடுத்த ரசம் போட்டு கொடுத்துரு. உன்னை நாலாவது சாப்டர் சுவிசியல் மற்றபடியில தொழில் போச்சு. புரிஞ்சுதா புரியலையா? போ வரணும்.